உற்சாகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நமக்கு தனுசு ராசி சனி பெயர்ச்சிக்கு எப்படி செயல்படுதுங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கிற சனி பெயர்ச்சி என்னென்ன நன்மைகள் தரப்போகிறது, என்னென்ன தீமைகள் தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். தனுசு ராசி அன்பர்கள் எல்லாமே ஒரு நல்ல தனுசு ராசிக்காரங்க. பொதுவாக நான் சொல்லணும்னா ராசிநாதன் குரு ராசியவே பார்க்குறார். தனுசு ராசிக்காரங்க ஏமாளின்னு சொல்லலாம். அடுத்தவங்களை ஈஸியாக நம்புவாங்க, யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க. என்ன தனுசு ராசியை பொறுத்தளவில் நேர்மையாக இருப்பவர்கள், நேர்மையாக உழைப்பவர்கள். அவங்களுக்கு குறுக்கு வழி தெரியாது, எல்லாத்தையும் நம்புவான், உதவி செய்வான். உதவி செய்யறதுல நம்பர் 1 தனுசு ராசிக்காரன். ஏன்னா உதவி செய்கிற தகுதியில் அந்த ராசிக்காரன் இருப்பான். பணம், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லா விஷயத்துலேயுமே அந்த ராசிக்காரன் சிறப்பாகவே இருப்பான். இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இப்போ இதுக்கு முன்னாடியும் தனுசு ராசி நல்லா தான் இருந்தது, இதுக்கு மேலேயும் தனுசு ராசி நல்லா தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி அவருக்கு இன்றைக்கி நல்ல இடத்துல தான் இருக்கார். ஜாதகத்தில் 6 11ஆம் அதிபதி 11க்கு 6இல் மறைந்தாலும் கூட மூன்றாம் மற்ற பலனை அவர் கண்டிப்பாக செய்வார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பெயர், புகழ், செல்வாக்கு. மூன்றாம் இடத்த அதிபதி, அதாவது ஆறாம் இடத்த அதிபதி அவர் 4இல் நின்று உச்சம் பெறுறாருல்ல, கேந்திரத்தில் இருக்காருல்ல. கேந்திரத்தில் இருக்கிறது குரு வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான், கொடுமைன்னு சொல்ல முடியாது. சுக்கிரன் திசை வராமல் வேறு திசை இருந்தால் ரைட்டு. அவருக்கு வரக்கூடிய திசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பெயர், புகழ், செல்வாக்கு, தகுதி, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே கூடுதலாக அங்கே வேலை செய்யும். ஆக அவருக்கு 5ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய செவ்வாய், 5 12 கூடிய செவ்வாய் அங்கே ராசியிலேயே அந்த இடத்துலையே இருக்கார், அதாவது மிதுனத்திலேயே இருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. அவர் ராசியை பார்க்குறாரு அப்படிங்கிறது உண்மை. அதனால் அவர் இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி, 5ஆம் அதிபதியாக வர்றாருல, பாக்கியங்கள் அத்தனையும் கிடைக்கும். குழந்தைகள், பிள்ளைகளால் கௌரவம், அந்தஸ்து, பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். வெளிநாடு செல்ல நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வெளிநாடு போகக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் எல்லாருமே வெளிநாட்டு யோகம், பாஸ்போர்ட், விசா போன்றவைகள் கிடைக்கும். நல்ல சம்பளத்தில் நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதனால் தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலான 80% நண்பர்கள் எல்லாமே உயர்நிலையில் இருப்பீங்க. கல்வி, வேலைவாய்ப்பு இந்த போன்ற விஷயங்களில் இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசு துறையில் அரசு வேலையை எதிர்பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். இந்த சனி பயிற்சிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. 4ஆம் இடம் கேந்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அந்த சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். ராசியை குரு பார்க்குறதும் சிறப்பு தான். ராசியை ராசிநாதனே பார்க்குறது ரொம்ப சிறப்பு. ராசியை ராசிநாதனே பார்க்குறது சிறப்பு. பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு. 2ஆம் அதிபதி அப்படின்னு தனாதிபதி, 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி 4இல் இருப்பது, அவர் சுபர் வீட்டில் இருப்பது ரொம்ப சிறப்பு. 3இல் ராகு வருவது அதை விட சிறப்பு. 3 10ஆம் உங்களுக்கு 3ஆம் இடம் 10ஆம் இடத்தோடு ராகுக்கு தொடர்பு கொள்வது ரொம்ப பாக்கியஸ்தானத்தில் தொடர்பு கொள்வது ரொம்ப சிறப்பு 9ஆம் இடத்தில். அதனால் எல்லா வகையிலையுமே உங்கள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறது, மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. இதெல்லாம் சாதகமான இடத்துல உங்களுக்கு வர்றதுன காரணத்தினால என்னென்ன நடக்க போகுது? வீட்டில் உங்களுக்கு குதூகலம் அதிகரிக்கும். பெரிய மாடி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். புதிதாக தொழில் தொடங்கி ஒரு 50 பேர்த்துக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். தொழிலில் முதலாளியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். கௌரவம் அந்தஸ்து இது கண்டிப்பாக ஏற்படும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக அரசு பணியில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு இந்த 4ஆம் இடத்து சனி கண்டிப்பாக கொடுப்பார். 4ஆம் இடத்து சனி 10ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட அவர் சுபர் வீட்டிலேருந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. தசாபுத்தி சாதகமாக இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் போன்ற அமைப்பில் இருக்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு, சாஃப்ட்வேர் லைனில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தலைமை பொறுப்பு, தலைமை பதவி அங்கே வரும். நல்ல சம்பளத்தை கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் இருக்குது. வெளிநாட்டில் போய் செயல்பட்டு வெளிநாட்டில் வந்து தங்கி நீங்கள் தொழில் பண்ணுற அமைப்பு 1க்கு 2 இரட்டிப்பு வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் அங்கே கண்டிப்பாக உண்டு. இதில் 3ஆம் அதிபதி 4இல் வருவார். சகோதர சகோதரிகளுக்கும் செல்வாக்கு உண்டு, கூட பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு உண்டு. இளம் பெண்களுக்கு வெளிநாடு போகிற அமைப்பு உண்டு. இளம் பெண்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இளம் பெண்கள் அப்படிங்கும்போது வெளி மாநிலத்தில் வெளி மாவட்டத்தில் தங்கி உங்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவங்க PhD வரைக்கும் படித்து போவீங்க, மேலே மெரிட்டில் பாஸ் ஆகி வருவாங்க. இந்த ராசியை சேர்ந்தவர்கள் அதிகமாக மருத்துவம், PhD போன்ற துறைகளில் பெரிய லெவலில் படித்து வெளியே வரக்கூடிய அமைப்பு, செல்வாக்கு கூடுதலாக வரக்கூடிய அமைப்பு இதில் கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவி உறவு இருவருமே வருமானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு தனுசு ராசிக்கு கூடுதலாக அங்கே செய்யும். எப்பயுமே ராசியை குரு பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான். குருங்கிறது யாருங்க? தனக்காரகன் இல்லையா? நீங்களே தனக்காரகன் தான், நீங்களே பணக்காரன் தான், நீங்களே எல்லாத்துக்கும் பணத்தை நீங்கள் தான் கொடுப்பீங்களேன்னு நீங்கள் யார் கையும் ஏந்தி நிற்கக்கூடியவங்க இல்லை அப்படிங்கிறது தான் தனுசு ராசினுடைய தற்போதைய சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே பொதுவாக சொல்லக்கூடியது எல்லாமே கிரகங்கள் எல்லாமே சாதகமான அமைப்பில் இருக்குது.
ராசியை குரு பார்க்கறது சாதகமான அமைப்பு. ராகு கேது 3 10ஆம் இடங்களோடு வருவது சாதகமான அமைப்பு. 3 9ஆம் இடங்களோடு வருவது சாதகமான அமைப்பு. ஆக குருவும் சரி, ராகு கேதுவும் சரி, சனியும் சரி உங்களுக்கு மிகவும் சாதகமான இடத்துல பயணம் செய்யலை ஒரே காரணத்தினால உங்களுடைய குழந்தைகளும் சரி, உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மைத்துனராக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலையுமே சகல உறவுகளும் செழிப்பாக இருந்து சகல உறவுகளும் ஒன்றோடு ஒன்று கலந்து ஒவ்வொரு புது புது முயற்சியை எடுத்து புது விஷயங்களில் நீங்கள் எல்லாத்துலேயும் செஞ்சு சாதிக்கிற ஒரு ஆண்டாக இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. பொதுவாக சனி பெயர்ச்சியில் முக்கியமான இது 4ஆம் இடம் சனி வருவது. 4ஆம் இடம் தாயாரை குறிக்கக்கூடியது. தாயாரை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறதுனால தாயாருக்கு சில உடல் ரீதியான மருத்துவ செலவு கொடுக்கலாம். அது கொஞ்சம் நீங்கள் பார்த்து பெரிய லெவலில் பாதிப்புலாம் அங்கே வராது. தசாபுத்தியின் அடிப்படையில் தான் பாதிப்பு கூடுதலாக இருக்கா குறைவாக இருக்காங்கிறது தெரியும். ஆனால் ராசிக்கு 4ல் தனி வரும்போது 4ஆம் இடம் தாய் ஸ்தானம் இல்லையா? அப்புறம் நீங்கள் தாய்க்கு நான் உடம்பு சரியில்லை அப்படின்னா சில பேருக்கு சீரியஸ்னஸான திறமை இதுவும் வரும், அது தசாபுத்தி அமைப்பில் வந்துடும். சில பேருக்கு லேசான நிலையில் அப்படியே விட்டுரும், அதுவும் தசாபுத்தி அமைப்பில் தான் வந்துடும். ஆக தாய் ஸ்தானம் கெட்டுதே தவிர தாய் காரகன் எப்படி இருக்கிறாங்கிறத பார வச்சு, அதாவது சந்திரன் எப்படி இருக்கிறாங்க, கடகம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து வச்சுட்டு தான் தாய்க்கு கஷ்டம் அதிகமாக வருதா கம்மியாக வருதா அப்படிங்கிறத நீங்கள் அதை முடிவு பண்ண முடியும். கேந்திரத்தில் உங்களுக்கு சனி வருவது அந்த தாய்க்கு உண்டான சனி நோயை கொடுப்பார், கடனை கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ கடன் 60 வயசு 40 வயசு 50 வயசு தாண்டவங்களுக்கு பெரியவங்களாக இருந்தால் அவங்களுக்கு நோயை கொடுக்கும். அந்த ராசியை சேர்ந்த பெரியவங்களாக இருந்தால் அவங்களுக்கு நோயை கொடுக்கும். அதே பெண்ணாக இருந்தால் நோயை கொடுக்கும், ஆணாக இருந்தால் கடனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆக இந்த அமைப்பில் நோயை கொடுக்குதா கடனை கொடுக்குதா அந்த வயசை பொறுத்து நடக்குமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் அங்கே மன அழுத்தங்கள் எதுவுமே அங்கே வராது. மன அழுத்தம் உள்ள விஷயங்கள் எதுவுமே அங்கே நடக்காது. கெட்ட பேர் வாங்கக்கூடிய அமைப்பில் குழந்தைகளோ இல்லை மனைவியோ இல்லை உன்னுடைய வாரிசுகளோ கண்டிப்பாக வராது. ஆண் பிள்ளை அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் ஆண் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். மருத்துவம் சார்ந்த துறையில் வந்து வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, டாக்டருக்கு சீட்டு வேணும், நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிற குழந்தைகள் யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக டாக்டர் அமைப்புக்கு, டாக்டர் ஆவதற்குண்டான ஒரு அமைப்பு, மருத்துவ சீட்டு கிடைக்கும். நீட்டு எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்கிறது தனுசு ராசியில் இப்போ நடக்கக்கூடிய இந்த அமைப்பு. அந்த ராசிநாதன் வலுத்திருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு எல்லாரும் அதை எதிர்பார்க்குறீங்களே, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு. அப்போ அந்த உயர் பதவிகள் எல்லாமே, அதிகாரம் உள்ள பதவி, அதிகாரம் இல்லாத பதவி, இது எல்லாமே அடையக்கூடிய ஒரு நேரம் தனுசு ராசிக்காரனுக்கு பொது பலனில் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். ராசி பலன் பொதுவானது தான். ஆக திருமண தடை எதனால் வருகிறது? முக்கால்வாசி ஜோசியம் பார்க்கறதுனாலே திருமண தடை வருதுன்னு நிறைய பேர் வேதனைப்படுறாங்க. ஏன்னா ஜோதிடர்கள் எல்லாமே நல்ல கருத்தை, கரெக்டான கருத்தை சரியான முறையில் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறது இல்லையே. 100க்கு 99 ஜோசியர்களுக்கு ஜோசியம் சரியில்லைன்னு சொல்லலாம். நான் அதை தான் சொல்ல வேண்டியதாகுது, வேறு வாய்ப்பு அங்கே இல்லை. எப்போ கல்யாணம் வரும்னு பார்த்து சொல்ல தெரியல, எடுத்த உடனே நாகதோஷங்கிறான், செவ்வாய் தோஷங்கிறான், கலசர தோஷங்கிறான். இந்த தோஷங்கள்லாம் எந்த மூல நூலில் சொல்லப்பட்டதுன்னு தெரியல, இதெல்லாம் இருக்கா இல்லையானே தெரியல. அதை வச்சுக்கிட்டே பாவம் எல்லாம் ஜோசியம் பார்க்க வர்றவங்க பார்த்து பார்த்து அவங்களே முக்கால்வாசி ஜோசியத்தை கற்றுக்கிட்ட மாதிரி, சார் இது ரெண்டில் செவ்வாய் இருக்குது சார், இது வேண்டாம் சார். இந்த அமைப்பாளர் கொண்டு போய் ரெண்டு ஜாதகத்தை கொடுத்தா கூட இல்லை, என் பொண்ணு சுத்த ஜாதகமாச்சே, இது செவ்வாய் தோஷமாச்சே, எவ்வளோ ஒரு அறியாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் இது. இது பழகி போன ஒன்றா போயிடுச்சு. என்ன என் ஜாதகம் சுத்த ஜாதகம், அவன் குரூப்பில் போடும்போதே போடுறான். இந்த குரூப்பில் வந்து திருமண தகவல் அமைப்பு, இந்த ஜோசியருங்க, இந்த புரோக்கருங்க எல்லாமே ஜாதகத்தை வெளியிடுறாங்க. அதில் ஃபோன் நம்பரை வேறு அழிச்சு போடுறாங்க. ஃபோன் நம்பரை அழிச்சு விட்டாங்க என்ன பண்ணும்? அந்த பொண்ணு ஜாதகம் சரியாக இல்லை, கொஞ்சம் பாதிப்பு இருக்குதுன்னா கூட ஃபோன் நம்பர் இருந்தால் தான் நம்ம கூப்பிட்டு சொல்ல முடியும். அதுங்க சொல்லவே முடியாத ஃபோன் நம்பரையும் அழிச்சு போட்டுறான். அப்போ இவன் அந்த பொண்ணு வாழ்க்கையும் கெடுத்து போடுறான், இவனும் கெட்டு போயிடுறான். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய நிலை. அதனால் தனுசு ராசிக்கு நல்ல நேரம் அப்படின்னு ஆரம்பித்ததுனால நாலாம் இடத்து சனி வந்தால் தாயாருக்கு ஒருவருக்கு மட்டுமே சில பாதிப்புகள், சில குறைவுகள், வீடு வாகனம் போன்ற அமைப்பில் சில குறைகள் வரலாமே தவிர மற்ற விஷயத்தில் எந்த குறையும் வராது. நன்றி, வணக்கம்.